வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி குரு வக்ர பலன்கள் 2026இல் மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் எந்த நிலையில் பலன்களை தருவார் என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. மீன ராசி குரு பகவானின் ராசி. குரு பகவானின் ராசிக்கு எப்பவுமே குரு பலம் இருக்கணும். மற்ற கிரகங்களை விடுங்க, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு சொந்தக்காரரான குரு பகவான் நல்ல இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீன ராசிக்கு இரண்டாம் ராசியில் இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். மீன ராசிக்கு ஐந்தாம் ராசியில் இருந்தால் மிகச்சிறந்த நற்பலன்கள் இருக்கும். மீன ராசிக்கு ஏழாம் ராசியில் இருந்தால் நற்பலன்கள் மேல் நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். மீன ராசிக்கு 9, மீன ராசிக்கு 11ஆம் இடங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது இந்த ஆண்டுகளில் இந்த இடங்களில் சஞ்சாரம் செய்கின்ற காலங்கள் பொற்காலம், பொன்னான காலம், மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கின்ற காலம். இதை தவிர்த்து மற்ற 7 இடங்களில் சஞ்சாரம் செய்யும்போது சோதனை காலம்தான். நல்ல அனுபவசாலியாக இருந்தால் நான் சொல்கிறது நச்சுன்னு புரியும். மற்றபடி அதிகப்படியான நற்பலன்கள் நடக்கிறது கிடைக்கிறதுன்னா சனி ராகு கேதுக்கள் சாதகஸ்தானத்தில் அமர்ந்தால் கிடைக்கும், குரு பலத்துடன் இணைந்து. அதை தவிர்த்து இப்பொழுது குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த குரு பகவான் வக்கரம் பெற்று நான்காம் இடத்தின் தன்மையின் பலன்களை தர இருக்கிறார். எவ்வளவு நாளைக்கே? இப்போ கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசியில் இருக்கிறார். கடகராசியிலிருந்து ஐந்தாம் ராசி என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவான் வக்கரம் பெறுவார். வக்கரம் பெற்றால் என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? கையில் சரளமாக காசு பணம் வந்து கொண்டு இருந்திருக்கும், அதில் தடை ஏற்படும். குடும்பத்தில் நற்காரியங்களும் நற்பலன்களும் சுப நிகழ்ச்சிகளும் செய்யலாம் என்று ஒரு முடிவு, ஒரு திட்டத்தை தீட்டி வச்சிருப்பீங்க. அது தடையாகவும் இல்லைன்னா அதை செயல்படுத்த முடியாத நிலையில் இருக்கும். எதையாவது ஒரு புதுசாக செய்து வெற்றி பெறலான எண்ணங்கள் தோன்றி இருக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அதை செய்ய முடியுமா என்கின்ற மனநிலையில் இருப்பீங்க. சரி, இது இப்படியே இருக்குமா, மாற்றம் பெறுமா? மாற்றம் ஒன்றுதான் மாறாமல் இருப்பது வாழ்க்கையில். மீனராசிக்காரர்களுக்கு விருச்சக ராசியில் கார்த்திகை மாதத்தில் வக்ரம் பெற்ற குரு பகவான் மீன ராசியில் பங்குனி மாதத்தில் சூரிய பகவான் அமரும்போது வக்ர நிவர்த்தி பெறுவார். இடைப்பட்ட ஒரு சில மாதங்கள் மட்டும்தான் தடைகளாகவும் நற்பலன்கள் தடைப்பட்டும் இல்லை பின்னடைவும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அது எப்படி? மார்கழி மாதத்தில் எந்த நற்பலன்களும் நடக்காமல் நடக்கும், ஆனால் பெருசாக சொல்ல முடியாது. குரு பகவான் யார்? எல்லா வகையான சுப நிகழ்ச்சிகளுக்கும் குரு பலத்தை தான் அனைத்து ஜோதிடர்களும் பார்ப்பதுண்டு. ஏழரை சனியில் இருக்கீங்க, அதுவும் ஜென்ம சனி. ஜென்ம சனின்னா சும்மாவா? ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கிறாருன்னா யாரையெல்லாம் மலையாக நம்பிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்க தான் உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாளும் இவங்களையா நம்பிக்கிட்டு இருந்தோம், எவ்வளோ பெரிய கெட்டவங்களை நாம் நம்பிக்கிட்டு இருந்திருக்கோம். இந்த கெட்டவங்களை நம்பி நம்மளுடைய வாழ்க்கையில் இவங்களுக்காக பெரிய அளவில் மனக்கோட்டையை கட்டி வச்சிருந்தோமே, இவங்க இவ்வளவு பாதகமான செயலை உள்ளுக்குள்ளவே செய்துக்கிட்டு உறவாடி கொண்டு இருந்திருக்கிறார்களே என்கின்ற மன வலி கஷ்டங்கள் இருந்திருக்கும். அது அவங்க செய்யலை, சனி பகவான் செய்கிறார். சனி பகவான் ஏழரை சனியாக பிடிச்சிட்டார், அர்த்தாஷ்டம சனியாக வந்துட்டார், கண்டக சனியாக பல வகையிலும் குழப்பங்களை கொடுத்துட்டார், அஷ்டம சனியில் நஷ்டங்களை தந்து விட்டார். இதுதான் 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரத்தில் உள்ள 108 பாதங்களில் உள்ளவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம். சனி பகவான் கெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்பதை என்னைக்கு இவங்கெல்லாம் நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் விடியல் பிறக்கும்.
இவ்வளவு நாளாக உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு குழி பறித்து கொண்டு இருந்த ஒரு உறவை, ஒரு நட்பை, ஒரு சொந்த பந்தத்தை, ஒரு மனிதனை அடையாளம் காண வைத்தார் இல்லையா? இதை விட மிக சிறந்த ஒரு நற்பலனை எந்த கிரகங்கள் செய்ய முடியும்? இவ்வளவு காலமாக இவங்களுக்காக உயிரை கொடுக்கலாம் என்று இவங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற ஆழ்ந்த மனத்துடன் இருந்த உங்களுக்கு இவங்க கெட்டவங்கன்னு சொல்லும்போது குழப்பங்கள் அதிகரிக்கும். இனி யாரை நம்புறது அப்படி என்கின்ற மனநிலைக்கு நீங்கள் ஆளாகலாம். யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையும் நேர்மையும் சத்தியமும் உங்களிடத்தில் இருந்தால் உடனுக்குடனே வெற்றியை கொடுக்காது. பல ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் பல வகையான போட்டிகளில் போராடி தான் வெற்றி பெறணும். உண்மைக்கும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் தர்மத்திற்கும் உடனுக்குடனாக வெற்றியை கிடைத்து விட்டால் அதற்கு பிறகு அதற்குண்டான மதிப்பு கிடைக்காமல் போய்விடும். ஏழரை சனியில் கெடுதலை செய்துட்டான்றாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய நல்லது செய்திருப்பார். அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சாச்சு, உங்களை விட்டு விலக போகிறாங்க, இல்லை விலகிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதில்ல. இதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு கொசுறு செய்தியாக மற்றவங்க யாராவது வந்து சொன்னால் கூட அவங்கள போல இவங்க இருப்பாங்க, இவங்கள போல அவங்க இருப்பாங்கன்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதுக்கப்புறம் உங்களை யாரால ஏமாற்ற முடியாது. இதுக்கப்புறம் ஏமாத்தினா என்ன, ஏமாற்ற கட்டி என்ன, ஏற்கனவே ஏமாந்தது போதாதா என்கின்ற மனநிலை உங்களுக்கிட்ட இருக்கும். பொறுமையாக இருங்க, நடப்பது நன்மைக்கே. எது நடந்தாலும் நன்மைக்கே நினச்சிக்கோங்க, சரிங்களா? சரி, குரு பகவான் வக்கரம் பெற்று விட்டார். உங்களுக்கு தனுசு ராசியில் இருக்கும்போது அதிவக்கரம், மகர ராசியில் இருக்கும்போது அதிக வக்கரம், கும்பராசிக்கு வரும்போது அதீத அதீத வக்கர கதியிலிருந்து சிறு பாதகங்களை செய்வார். ஒருவேளை ஜாதகத்தில் தசா சரியில்லை, பெரிய பாதகமாக கூட இருக்கலாம். உடல் நலத்தில் பாதிப்பு, சென்ற ஆண்டுகளில் நடந்த நன்மையும் தீமையும் நினைத்து தனியாக உக்காந்து அழுவுறது, தூக்கம் இல்லாமல் ஏந்து பேய்கள் நடமாடும் நேரத்தில் பேய்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் நடமாடுறது, இப்படியெல்லாம் இருக்கும். அதுக்கு பிறகு எல்லாம் குழப்பங்களெல்லாம் முடியணும்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றுவிட்டால் உங்களுக்கு பொருளாதார உயர்வு வந்துடும்.
பொருளாதார உயர்வு வந்த உடனே புதிய புதிய சிந்தனையெல்லாம் தோண ஆரம்பிக்கும். இதை செய்யலாம் அதை செய்யலான்னு. எனக்கு என்னமோ இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி அவ்வளவு பாதகத்தை தராதுன்னு தான் தோணுது. கிரக அமைப்புகளை பார்க்கும்போது சனி பகவான் தான் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறார். மற்ற ராகு கேது குரு பலமாகத்தான் இருக்காங்க. ஒரு 4 மாதங்களுக்கு முன்பதாக இருந்து வந்த பெரிய துன்பம் கஷ்டங்களெல்லாம் இப்போ இல்லைன்னு தான் என் மனசு சொல்லுது. கிரக அமைப்புகளும் என் மனசை சொல்ல சொல்லுது. ஆகையால் மீனராசிக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி பெற்று நற்பலன்களை தருவார். கூடவே ராகுவும் தருவார். இந்த நேரத்தில் சனி பகவான் பெருசாக தொல்லையை கொடுக்க மாட்டார்னு சொல்லக்கூடாது, பெருசாக தொல்லையை கொடுக்க மாட்டார். அடுத்ததாக குரு பகவான் பயிற்சி பெறுவது இதே 2026 11ஆம் மாதத்தில் பயிற்சி பெறுவார். அந்த காலகட்டத்தில் ராகு கேதுவும் பயிற்சி பெற்று ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார். குருவால் பாதகம் என்பது சனியால் பாதகம் என்பது சற்று அதிகமாக இருந்தாலும் 2 கிரகங்கள் சாதகமாக இருக்கு இல்லையா, பெரிய அளவில் பாதகத்தை தருவதற்கு சனி பகவானால் முடியாது, முடியாதுன்னு தான் சொல்லணும். ஒருவேளை உங்களுடைய ஜாதக அமைப்பு, சொந்த ஜாதகம், அந்த அமைப்பாகப்பட்டது பாதக தசாவாக இருந்தால் சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிக்க நேரும். சாதக தசாவாக இருந்தால் இந்த ஜென்ம சனி காலம் உங்களுக்கு பாதகத்தை தராது. நல்லவர் யார், கெட்டவர் யார், நன்மைகள் எது, கெடு பலன்கள் எது, உங்கள் வாழ்க்கையில் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது என்ற அனுபவ பாடத்தை நடத்தாமல் போகாது. ஆகையால் நன்மைகள் என்பது நடக்க வேண்டுமென்றால் இன்னும் 3 மாதங்கள் பொறுமையாக இருந்தாலே போதும். மீனராசியான உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும் காலம் அருகிலேயே இருக்கு என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.